மேம், அன்னையிலிருந்து இன்னை வரைக்கும் அதே ஒரு யங்கான ஒரு devayani மேமா உங்களை நான் பார்த்துட்டே இருக்கோம். ஸோ அப்படி நீங்க சின்ன வயசுல இருந்து இன்ன வரைக்கும் ருட்டீனா ஃபாலோ பண்ற ஸ்கின் கேர்னா என்னென்ன மேம்?
நான் ஆர்டிஃபிஷியல் ப்ராடக்ட்ஸ் எதுவுமே யூஸ் பண்ணுறதில்ல. ஐ மீன்
ஓகே. நிறைய வந்துட்டு உங்களை வந்துட்டு சாரீஸ்ல தான் மெஜாரிட்டி ஆஃப் the times பார்த்துருக்கோம். ஸோ devayani மேம்க்கு பிடிச்ச ட்ரெஸ்ஸே அதுதான் அப்படின்னு எடுத்துக்கலாமா? Is it like yes?
கண்டிப்பா கண்டிப்பா I love sarees.
And you've got two beautiful children. ரொம்ப அழகான ஒரு பேபிஸ் அண்ட் லைக் அப்படியே devayani மேமோட ஜெராக்ஸாவே அவங்க வந்துட்டு இருக்காங்க.
ம் ம்.
ஸோ இப்போ வந்துட்டு நிறைய பெண் குழந்தைங்களுக்கு வந்து ஸ்கூல்ல வந்துட்டு நிறைய பாலியல் சீண்டல் அது இதுன்னு நடக்குது. ஸோ நீங்க ஒரு கான்ஸ்டன்டான விஷயத்த வந்து சொல்லி கொடுத்தே உங்க குழந்தைங்களுக்கு வளர்த்தீங்க, இல்லை இதெல்லாம் நான் வந்து ப்ரீச் பண்ணேன், இல்லை இதெல்லாம் குழந்தைங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிற விஷயம் ஏதாவது இருக்கா ma'am? Ma'am, weekly hair care routine அப்படி ஏதாவது நீங்க ஃபாலோ பண்றீங்களா? இப்போ முன்னாடிலாம் வந்துட்டு ஒரு மீடியாக்குள்ள வரணும்னாலே ரொம்ப ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருந்தது ஃபீமேலுக்கு. ரொம்ப தயங்கி தயங்கி ஒரு ஃபீல்டுக்குள்ள வந்துட்டு இருந்தாங்க. பட் இப்போ எல்லா ஃபீல்ட்லையுமே எல்லா இடத்துலையுமே வந்துட்டு பெண்கள் நிறைய வந்துட்டாங்க. ஸோ அப்படி இப்போ வந்து ஃபீல்டுக்குள்ள வரணும்னு நினைக்கிற ஃபீமேலுக்கு நீங்க ஏதாவது சொல்ல விருப்பப்படுறீங்கன்னா?
எல்லா இடத்துலயும் இருக்கிறாங்களே இல்லையா?
எஸ், இப்போ ஆப்வியஸ்லி.
எல்லா இடத்துலயும் இருக்காங்க. நான்
ஹாய் மேம், வணக்கம். எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
Super ma'am. Life இப்போ எப்படி போயிட்டு இருக்கு?
சூப்பராக போயிட்டுருக்கு.
Super ma'am. Ma'am, அன்னையிலிருந்து இன்னை வரைக்கும் அதே ஒரு யங்கான ஒரு devayani மேமா உங்களை நான் பார்த்துட்டே இருக்கோம். எவ்வளோ ஸ்மைலிங் சாமிங்கான ஒரு பியூட்டியாக இருக்கீங்க. ஸோ இதுக்கெல்லாம் வந்துட்டு மெயினாக வந்துட்டு ஒரு ஆர்டிஸ்ட்டாக நம்மளை நிறைய பாதுகாத்துக்கணும் ஃபர்ஸ்ட்டு. ஸோ அப்படி நீங்கள் சின்ன வயசுலேருந்து இன்ன வரைக்கும் ருட்டீனாக ஃபாலோ பண்ணுற ஸ்கின் கேர்னா என்னென்ன மேம்?
நான் ஆர்டிஃபிஷியல் ப்ராடக்ட்ஸ் எதுவுமே யூஸ் பண்ணுறதில்ல. I mean I do very natural way தான் எனக்கு ஸ்கின் கேர் பண்ணுவேன்.
Okay ஓகே
அதுக்கு நான் ஒன்றும் பெருசாக ஒன்றும் பண்ணுறதே இல்லை basically.
okay
I drink lots of water, I do my exercises. என்ன சொல்கிறேன், ஓவர் eating எல்லாம் பண்ண மாட்டேன்.
Posh ஓகே.
<laughs> அதுக்கப்புறம் டூ மச் ஆஃப் மேக்கப் போட மாட்டேன். ரொம்ப லைட்டான மேக்கப் மெட்டீரியல்ஸ் எது, ஆமாம், அண்ட் வெரி குட் ப்ராடக்ட்ஸ் தான் யூஸ் பண்ணுறது.
தேவையான அளவுக்கு அந்த makeup. ஓகே,
எது ரொம்ப வருஷங்களாக யூஸ் பண்ணுறது அதுதான் நான். I don't try to experiment on new products and I try to be happy <laughs> as much as possible.
super. <laughs> அது வந்துட்டு Yes yes அது வந்து கண்டேஜியஸமாவும் இருக்கு.
So அதுதான்.
எல்லாருக்கும் வந்து அந்த ஸ்மைல் ஹாப்பினஸ் வந்து நீங்க ஸ்ப்ரெட் பண்ற ஒரு பர்சனாவே இருக்கீங்க.
யா
பட் இவ்வளோ நாள் நாங்கள் எப்போ பார்த்தாலுமே வந்துட்டு and you more of with your sarees, நிறைய வந்துட்டு உங்களை வந்துட்டு சாரீஸ்ல தான் மெஜாரிட்டி ஆஃப் the times பார்த்துருக்கோம்.
யா
ஸோ devayani மேம்க்கு பிடிச்ச ட்ரெஸ்ஸே அதுதான் அப்படின்னு எடுத்துக்கலாமா? Is it like yes?
கண்டிப்பா கண்டிப்பா I love sarees.
Okay. And நீங்க ஒவ்வொரு வாட்டியுமே வந்துட்டு யா அஃப்கோர்ஸ் ஆர்டிஸ்ட்னாலே நிறைய பேர் ரிப்பீட் பண்ண மாட்டாங்க. ஸோ நீங்க ரிப்பீட் பண்ண மாட்டீங்களா? How many sarees கொஞ்சம் ஒரு தோராயமா எவ்வளோ வாங்கிருக்கீங்க?
Of course நான் ரிப்பீட் பண்ணுவேன் அண்ட் ரிப்பீட் ரிப்பீட் பண்ணணும்.
ஓ ஓகே.
Because general statement இருக்கும்ல மேம்.
அதெல்லாம் என்ன இருக்குது?
இது வந்துட்டு ஒரு ஈவென்ட்க்கு போட்டா இன்னொரு ஈவென்ட்க்கு நிறைய பேர் ரிப்பீட் பண்ண மாட்டாங்க.
பண்ணலாம், அதில் தப்பு ஒன்றும் இல்லை.
ம்.
ஏன்னா நம்ம வந்து ஒரு வீட்டில் எவ்வளோதான் நம்ம புடவைங்க அடுக்கி வைக்க முடியும்?
<laughs> S.
So yeah, but I love sarees and it's a very beautiful, நம்மளோட இந்தியாவோட ஒரு ட்ரெடிஷ்னலான ஒரு Costume.
ம். S.
So I love it.
so எங்கேருந்து சாரீஸ் எல்லாம் பிக் பண்ணுவீங்க மேம்?
எனக்கு எங்கே போனாலும் சப்போஸ் ஏதாவது புடவைங்க பிடிச்சிருச்சுன்னா வாங்கிடுவேன்.
அவ்வளோதான். Okay.
Not very expensive, just reasonable ones.
Okay.
Yeah.
So அந்த மாதிரி நீங்க இப்போ நிறைய சாரீஸ் எடுத்திருப்பீங்க. ஸோ இந்தந்த சாரில நான் இப்படிலாம் ப்ரொடெக்ட் பண்றேன், பாதுகாக்கிறேன், அந்த மாதிரி ஏதாவது டிப்ஸ் ஏதாவது இருக்கா மேம்?
இல்லை, அந்த மாதிரி எல்லாம் நான் பெருசாக ஒன்றும், என்னோட கல்யாண புடவை மட்டும்தான் நான் ரொம்ப பாதுகாத்து வச்சிருக்கேன்.
<laughs> ஓகே.
மற்றபடி எந்த புடவைங்க நான் கொஞ்சம் யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா I give it off to my தெரிஞ்சவங்களுக்கு கொடுத்துடுவேன்.
Super. Okay. ம், ம்.
Those who need it அவங்களுக்கு கொடுத்துடுவேன். என்னோட வீட்டில் வேலை செய்கிற லேடிஸ்க்கு கொடுத்துடுவேன். அநாதாசிரமுக்கு போய் கொடுத்துடுவேன். ஹோம் ஃபார் the ஏஜ்டுக்கு போய் கொடுத்துடுவேன்.
ஓகே.
ஸோ அந்த மாதிரி நிறைய நான் சாரீஸ் யூஸ் பண்ணி பண்ணி அதுக்கப்புறமா I wear it for two one or two occasions, three occasions, and then I will give it off. Yeah.
Okay. So அந்த மாதிரி ஏதாவது சாரி டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸஸ் ஏதாவது இருக்கா ma'am? Because we've been seeing you for a long time. சாரியில தான் நிறைய பார்த்துருக்கோம். And it it will be very neat. ஒரு ரொம்ப கம்போஸ்டான ஒரு பர்சனாக வந்துட்டு ஃபீல் ஆக வைக்கும். ஸோ அதுக்கு நீங்கள் ஏதாவது டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் ட்ரிக்ஸ் ஏதாவது ஃபாலோ பண்ணுறீங்களா? இது இது இப்படி இருக்கு மேம்.
இல்லை, சில சாரீஸ் நம்ம வீட்டிலேயே வாஷ் பண்ணலாம். சில சாரீஸ் ட்ரை க்ளீன் பண்ண வேண்டியது இருக்கும்.
ஓகே. Okay.
So you should know எந்த சாரீ எப்படி நம்ம ஹேண்டில் பண்ணணும்னு. And I don't use very very expensive sarees. I like to use very nominal, நார்மலான சாரீஸ் தான் யூஸ் பண்ணுவேன் நான்.
ம்.
வீட்டிலேயே வாஷ் பண்ணக்கூடிய புடவைங்க மோஸ்ட்லி யூஸ் பண்ணுறது. ஸோ ட்ரை க்ளீனிங்க்கு மோஸ்ட்லி அனுப்பக்கூடிய புடவைங்க என்கிட்ட நிறைய என்கிட்ட கிடையாது.
ஓகே. ஓகே.
மோஸ்ட்லி ட்ரை கிளீனர்ஸ் கிட்ட நான் போகவே மாட்டேன், அனுப்புறதே இல்லை.
<laughs>
யா, ஸோ ஒன் ரெண்டு டைம் யூஸ் பண்ணிட்டு maximum to one or two three times I will use and then I will give it off. So someone's need it, அவங்க போடலாமே அப்படின்னு நினச்சிட்டு கொடுத்துடுவேன்.
Ma'am, weekly hair care routine அப்படி ஏதாவது நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்களா?
தேங்காய் எண்ணெய், Only coconut oil.
Only coconut oil ma'am?
Yeah, இப்போ வரைக்கும் ஒன்று.
அப்பத்துலேருந்து இப்போ வரைக்கும் only face, I mean hair pack எதுவும் அந்த மாதிரி இல்லை?
No no nothing.
Nothing.
இல்லை,
ஓகே. அந்த மாதிரி ஸ்கின் பேக்ஸ் ஏதாவது ஈஸியாக சிம்பிளாக குவிக்காக ரெடி பண்ணுற மாதிரி?
நான் எதுவும் பேக் போட மாட்டேன்,
Ma'am.
போடவே மாட்டேன். இது வரைக்கும் போட்டதே இல்லை.
Okay.
I just wash with plain water and soap and use coconut oil.
Okay. Super.
That's it. Very light may makeup பண்ணுவேன் And நல்ல ப்ராடக்ட் யூஸ் பண்ணுவேன்.
Okay. Okay. ம்.
என்னோட சோப் என்ன யூஸ் பண்ணுறமோ அதே தான் யூஸ் பண்ணுவேன், சேஞ்ச் பண்ண மாட்டேன்.
Okay.
And coconut oil, that's it.
Devayani மேம்க்கு வந்துட்டு ட்ராவல் பண்ண பிடிக்குமா மேம்?
பட் பிடிக்கும்
ஓகே. அண்ட் எந்த மாதிரியான இடங்கள்லாம் அதிகமாக வந்து ட்ராவல் பண்ணுவீங்க? இப்போ வந்துட்டு சீ சைட் போனால் வந்துட்டு நம்ம வந்துட்டு இவ்வளோ பாதுகாப்பாக இருக்கணும் அப்படின்னு ஒரு மாதிரி இருக்கும். ஒரு ஒரு இடம்னு இருக்கும், அதுக்கேற்ற மாதிரி கம்ஃபியாக ட்ராவல்.
பிடிக்கும். பட் மோஸ்ட்லி நான் வந்து ஷூட்டிங் ரிலேட்டட் தான் போகிறது.
இல்லைன்னா எங்களோட தோட்டத்துக்கு போகிறது, அந்தியூருக்கு.
எஸ், நீங்க சொல்லியிருந்தீங்க உங்களுக்கு தோட்டத்துக்கு போறது ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு.
யா, ஸோ அங்கே மோஸ்ட்லி போகிறது, அது ரொம்ப பிடிக்கும்.
ஓகே.
பெரிய out out in out of India எல்லாம் போகிறது கிடையாது. It's here only, mostly nearby தான்.
Okay. Super. And you've got two beautiful children. ரொம்ப அழகான ஒரு பேபிஸ் அண்ட் லைக் அப்படியே devayani மேமோட ஜெராக்ஸாவே அவங்க வந்துட்டு இருக்காங்க.
ம் ம்.
ஸோ இப்போ வந்துட்டு நிறைய பெண் குழந்தைங்களுக்கு வந்து ஸ்கூல்ல வந்துட்டு நிறைய பாலியல் சீண்டல் அது இது நடக்குது. ஸோ நீங்க ஒரு கான்ஸ்டன்டான விஷயத்த வந்து சொல்லி கொடுத்தே உங்க குழந்தைங்களுக்கு வளர்த்தீங்க, இல்லை இதெல்லாம் நான் வந்து ப்ரீச் பண்ணேன், இல்லை இதெல்லாம் குழந்தைங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிற விஷயம் ஏதாவது இருக்கா மேம்?
குழந்தைங்க வந்து அது பெண் ஆகட்டும், பாய் ஆகட்டும், கேர்ள் ஆகட்டும், they should be very strong. தைரியமாக இருக்கணும். அப் அப்புறம் எப்பயாவது அவங்களுக்கு ஏதாவது டிஸ்கம்ஃபர்ட்டோ இல்லை they feel something is not right, they feel something is negative, something is bothering them, they should convey. Convey பண்ணணும். ஐதர் பேரண்ட்ஸ்க்கு, அம்மா அப்பாவுக்கு கன்வே பண்ணணும், டீச்சர்ஸ் ஸ்கூலில் இருந்தால் டீச்சர்ஸ்க்கு கன்வே பண்ணணும்.
ம்.
உடனே கன்வே பண்ணணும், பேசணும், தைரியமாக பேசணும்.
You shouldn't keep it in.
இது நான் என் டாட்டர்ஸ்க்கும் சொல்வேன், எப்போவுமே சொல்வேன், நீங்கள் பயப்பட வேண்டியது அவசியம் கிடையாது.
Okay.
உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா, ஏதாவது உங்களுக்கு தப்பாக தோணிடுச்சு, இல்லை உங்களுக்கு ஏதாவது ஒரு கம்ஃபர்ட் இல்லை, you feel something is not right, you speak.
ம்.
பேசுங்க, பேசுறதுக்கு பயப்படாதீங்க. அதே மாதிரி கன்வே பண்ணுங்க, உடனே கன்வே பண்ணுங்க. ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கன்வே பண்ணலாம். And first convey to your mother, convey to your father. அம்மா அப்பா கிட்ட வந்து உடனே கன்வே பண்ணுங்க.
சூப்பர்.
மனசுக்குள்ளேயே வச்சுட்டு வைக்காதீங்க, பேசுங்க. பேசிட்டு வந்து விஷயங்கள் சால்வ் ஆகும். And you have to be very strong. You have to say no if you don't like something. Children should be very very alert. அவங்களுக்கு பேசுறதுக்கு எல்லா ரைட்ஸும் இருக்குது குழந்தைங்களுக்கு. அவங்களுக்கு ஏதாவது தப்பாக இருந்தால் they should speak. தைரியமாக இருக்கணும் குழந்தைங்க. அண்ட் they இப்போ நிறைய இருக்கே செல்ஃப் டிஃபென்ஸ் விஷயங்கள் கற்றுக்குறாங்க, ஸ்கூல்லேயே சொல்லி கொடுக்குறாங்க.
ம்.
கராட்டே சொல்லி கொடுக்குறாங்க, சிலம்பம் சொல்லி கொடுக்குறாங்க, ஸ்கூலில் எவ்வளோ விஷயங்கள் சொல்லி கொடுக்குறாங்க. So take most of it, make the use of it. எல்லாமே நல்லா கற்றுக்கோங்க குழந்தைங்கன்னு தான் சொல்வேன்.
Super ma'am. And நிறைய பேரண்ட்ஸ் வந்துட்டு
அண்ட் டிஜிட்டல் மீடியாவிலிருந்து கொஞ்சம் விலகி கொஞ்சம் புக்ஸு படிக்கிற பழக்கங்களும், ஃபோனுக்குள்ளே ஃபுல்லாக முழுகாமல், and you should know what to see, what not to see.
super. Correct.
Children, what they should see, what they should not see. So that is very important because we are now in that kind of an uh, time we are going where uh, it's not like before மாதிரி இல்லை.
Yes. Correct.
So parents should be alert as well as children should be very alert also.
ஆனா அந்த டைம்ல குழந்தைங்களுக்கு வந்துட்டு கேட்ஜெட்ஸ்லாம் பெருசா வரல. ஸோ அவங்க வந்துட்டு வெளியில போய் வந்துட்டு விளையாடுவாங்க. நிறைய பேர்கிட்ட இன்டராக்ட் பண்ண முடிஞ்சுது. பட் இப்போ வந்து ரொம்ப செக்யூரான ஸ்பேஸ்குள்ளேயே வைக்கிற மாதிரி இருக்கு. அண்ட் நிறைய பேரண்ட்ஸ் வந்து என்னதான் ப்ராட் மைண்டா இருந்தாலும் டக்குன்னு ப்ளேம் பண்ணிடுவாங்களோன்ற ரெஸ்ட்ரிக்ஷன் பயம் வந்து குழந்தைங்களுக்குள்ள வருது. ஸோ இதெல்லாம் வந்து எங்கெல்லாம் சார்ட் அவுட் பண்ணலாம் மேம்? இதெல்லாம் வந்துட்டு அதே மாதிரி ஸ்கூல்ஸ்லயுமே சரி, அவங்களுக்கு இதெல்லாம் வந்து கம்பல்சரியா டீச் பண்ணணும், இந்த மாதிரியான கிளாஸஸ்லாம் அவங்களுக்கு முக்கியம் அப்படின்னு என்னைக்காவது நினைச்சிருக்கீங்களா?
குழந்தைங்க நல்லா விளையாடணும்,
<laughs> கரெக்ட்.
நல்லா விளையாடணும். விளையாடுறதுக்கு ஒரு வயசு இருக்குது. அதுக்கப்புறமா அவங்க விளையாட மாட்டாங்க. இப்போ நாங்களும் வந்து எங்கள் ஊரில் அந்த அஹ், தோட்டம் ரெடி பண்ணோம் அந்தியூரில்.
ம். ம்.
அப்போ வந்து நம்ம பசங்க குழந்தைங்களுக்கு வந்து ரொம்ப குட்டி வயசு, maybe second standard third standard அப்படி படிக்கிறது ரெண்டு பேரும்.
ஓகே.
நம்ம அந்த ரெ- இடம் ரெடி பண்ணும்போது it was a எதுவுமே இல்லை அந்த இடத்துல. It was a barren land. சும்மா ஒரு பொட்டக்காடு மாதிரி இருந்தது.
ம், ம்.
ஒரு மரம் செடி கொடி கூட கிடையாது.
ஓ! ஓகே.
ஆனா வந்து சரி, குழந்தைங்களுக்கு விளையாடுறதுக்கு ஒரு இடம் வேணுமே, ஓடி ஆடி விளையாடுறதுக்கு, மண்ணுல புரண்டு விளையாடுறதுக்கு ஒரு இடம் வேணுமேன்னு சொல்லிட்டு நாங்க ரொம்ப சென்னையிலேருந்து போய் போய் ஸ்ட்ரெயின் பண்ணி, என் குழந்தைங்களும் ரொம்ப கோஆப்ரேட் பண்ணாங்க.
சூப்பர்.
நாங்கள் போய் அந்த இடத்த ரெடி பண்ணிட்டோம். வீடு கட்டி நிறைய மரங்கள் எல்லாம் வச்சு ஒரு அளவுக்கு சரி பண்ணிட்டோம். அந்த கட்டிட்டு இருக்கிற அந்த ரெடி பண்ணிட்டு இருக்கிற அந்த டைம் இருக்குது இல்லையா, when we used to go there, my daughters used to play so much.
ம். Okay.
ஒரு கேங் ரெடி ஆயிடும். நிறைய குழந்தைங்க ஒரு செட்டே ரெடி ஆயிடும்.
ஓ!
ஒரு பத்து பதினஞ்சு குழந்தைங்க வந்துருவாங்க.
ம். <laughs> சூப்பர்.
பக்கம் அங்க பக்கம் எல்லா பக்கம் வருவாங்க.
ம்.
ஆஹ் ஒரே விளையாடுவாங்க. காலையிலிருந்து சாயம் சிக்ஸ் செவன் ஓ கிளாக் வரைக்கும் விளையாடுவாங்க.
சூப்பர்.
ஓடி ஓடி விளையாடி மரங்கள்ல ஏறி அங்க அங்க இங்க. When they come at six o'clock ஒரே மண்ணோட.
<laughs> அண்ட் அதுதான் ஓகேவா இல்ல மேம்? அது gadgets.
Yeah, so they should play. See, அந்த விளையாடுறதுக்கு நமக்கு சென்னையில என் எங்க வீட்டுக்கிட்ட இடம் இல்லை.
சூப்பர். இப்ப ரொம்ப closed என்விரான்மென்ட்டா.
I don't have that place where my children could play no.
ம். ம், ம்.
So அந்த மாதிரி ஒரு இடம் வேணும். ஏன்னா இன்னும் கொஞ்சம் வருஷங்கள் போச்சுன்னா அவங்க பெரிய பொண்ணுங்க ஆயிட்டாங்கன்னா அப்புறம் விளையாட மாட்டாங்க. கண்டிப்பா குறைஞ்சிடும் எல்லாமே you know So that was the best time, I think.
ரெஸ்ட்ரிக்ஷன் ஆயிரும். Yes.
So children should play, children should go outdoors and play.
Correct.
அதை வந்து எந்த அளவுக்கு நம்ம வந்து குழந்தைங்களுக்கு வந்து பேரண்ட்ஸ் தான் அதை வந்து என்கரேஜ் பண்ணி மோட்டிவேட் பண்ணணும்.
Correct.
நம்ம கிட்ட அந்த மாதிரி இடங்கள் இருக்கணும் விளையாடுறதுக்கு. அதுவும் ரொம்ப முக்கியமானது.
டெஃபினெட்லி.
ஸோ அது எல்லாமே இருக்கு. பட் விளையாடினா அது நல்லா இருக்கு. ஃபிசிக்கலி மென்டலி எக்ஸசைஸ் இருக்குது.
Yes.
Yeah.
So ma'am, இப்போ வந்துட்டு சம்மர் சீசன். ஸோ நீங்க இப்பயும் வந்துட்டு என்ஜாய் பண்ற ஃபுட் ஐட்டம்ஸ் ஏதாவது இருக்கா? இல்ல உங்களோட சின்ன வயசுல நீங்க சம்மர் என்ஜாய் பண்ண மெமரீஸ் ஏதாவது ஷேர் பண்ண முடியுமா?
ஒரே வெயில்,
<laughs>
But I enjoy summer also, I enjoy.
Okay.
ஏன்னா வந்து எல்லாமே என்ஜாய் பண்ணணும். எல்லா சீசன்ஸ்க்கும் அது அதோட ஒரு அழகு இருக்குது.
கரெக்ட்.
ஜஸ்ட் அந்த ஒரு மாதம், ஒன்றரை மாதம் தானே, அதை போயிடும்.
அவ்வளவுதான். அதனால அந்த டைம்ல என்ஜாய் பண்ணிடணும்.
அப்படியே என்ஜாய் பண்ணிட்டு போயிடும்.
ஓகே.
இன்டோர்ஸ் மோஸ்ட்லி இருக்கலாம், வெயில்ல ரொம்ப சுத்தாம.
ஓகே.
பட் அப்பதான் நமக்கு வந்து கரெக்டாக ஒரு படம் இந்த மாதிரி வெளியில அவுட்டோர்ல ஏதாவது வந்தாலும் வரும். So but that's okay, we have to enjoy each and every season according to me.
Super.
நிறைய வாட்டர் குடிச்சு, You know just keep yourself ஹைட்ரேட்டடாக வச்சுட்டு, yeah, and forget the heat and
ம். நம்மளும் அதுக்கேத்த மாதிரி பேலன்ஸ் பண்ணி. okay. எப்போ பார்த்தாலுமே வந்துட்டு நீங்க ரொம்ப ஒரு காம் அண்ட் கம்போஸ்டு பர்சனாவே நிறைய இடங்கள்ல பார்த்துருக்கோம். அண்ட் அப்படிதான் நீங்க மெஜாரிட்டி ஆஃப் the time இருந்திருக்கீங்க. ஆனா செட்ல எங்கேயாவது துரு துருன்னு வாலா இருந்திருக்கீங்களா மேம்? அப்படி ஏதாவது எக்ஸ்பீரியன்ஸ் இருந்திருக்கா? ரொம்ப ஆக்டிவா இப்போ ஏன்னா ஃப்ரெண்ட்ஸ் படத்துலலாம் பார்க்கும்பொழுது ஒரு துரு துருன்னு ஒரு கேரக்டர்ல இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி நிறைய கதாபாத்திரங்கள் நடிச்சிருப்பீங்க. ஸோ அந்த மாதிரி துரு துருன்னு இருந்த செட் அனுபவங்கள் ஏதாவது ஷேர் பண்ண முடியுமா?
எப்போ அப்படி இருக்கிற துரு துருன்னு இருப்பேன், சில நேரம் கம்போஸ்டாக இருப்பேன். That depends on who are there around me.
Okay. Where? Okay.
அந்த ஆம்பியன்ஸ் எப்படி இருக்குதுன்னு நினச்சிட்டு நம்ம கூட சேர்ந்து சில ஆர்டிஸ்ட்டு தெரிஞ்சவங்க எல்லாம் இருந்தால் நல்லா ஃபன்னாக பேசக்கூடிய ஒரு ஃபேமிலி போல் அப்படி ஆகிடும்.
Purely. Super. ம்.
லைக் தெரிஞ்ச ஆர்டிஸ்ட் இருந்தால் it becomes more fun. Sometimes we take time to you know mix up and this thing. But then yeah, I am happy wherever I go. I அந்த ஹாப்பியாக வச்சுக்கிறதுக்கு நினைப்பேன் நான் அந்த இடத்த, லொக்கேஷனை.
சூப்பர். சூப்பர். அண்ட் இப்போ முன்னாடிலாம் வந்துட்டு ஒரு மீடியாக்குள்ள வரணும்னாலே ரொம்ப ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருந்தது ஃபீமேலுக்கு. ரொம்ப தயங்கி தயங்கி ஒரு ஃபீல்டுக்குள்ள வந்துட்டு இருந்தாங்க. பட் இப்போ எல்லா ஃபீல்ட்லையுமே எல்லா இடத்துலையுமே வந்துட்டு பெண்கள் நிறைய வந்துட்டாங்க. ஸோ அப்படி இப்போ வந்து ஃபீல்டுக்குள்ள வரணும்னு நினைக்கிற ஃபீமேலுக்கு நீங்க ஏதாவது சொல்ல விருப்பப்படுறீங்கன்னா you can tell.
எல்லா இடத்துலயும் இருக்கிறாங்களே இல்லையா?
Yes. இப்போ ஆப்வியஸ்லி.
எல்லா இடத்துலயும் இருக்காங்க, நல்லா ஜெயிச்சிட்டு இருக்காங்க, நல்லா பண்றாங்க.
எஸ்.
ஸோ என்ன சொல்ல முடியும், இன்னும் எல்லா ஃபீல்ட்ஸ்லேயும் பெண்கள் வந்து முன்னேறிட்டு இருக்காங்க, ரொம்ப சூப்பர்பாக பண்றாங்க. அவங்களுக்கு சொல்ல வேண்டியது ஒன்றும் இல்லை. They have, we are all multi task taskers.
yes.
We can do everything and we can do the best.
Yes.
So yeah, so நம்ம நினைச்சா நம்மளால பண்ண முடியும் இல்லையா?
கட்டாயம், கட்டாயம்.
ஒரு பெண்ணால பண்ண முடியும்.
எஸ். அந்த முடியும்ன்ற நம்பிக்கையோட நம்ம ஓடிட்டே இருக்கணும்.
<laughs> நம்பிக்கை கண்டிப்பா, தன்னம்பிக்கை நமக்குள்ள நிறைய இருக்கு.
Yes.
Yeah,
So thank you so much ma'am. நீங்க எங்களோட பிங்க் டாக்கீஸ்க்காக நீங்க ரொம்ப அழகா கேட்ட எல்லா கேள்விகளுக்கும் பதில் சொன்னீங்க. Thank you so much.
thank you, thank you so much, thank you.
Thank you.